இப்பதான் முதல்ல புது துரை ஆரம்பிக்கப் போறோம் எல்லாம் வாங்கமா நல்ல இல்லையா குடிங்க காசை குடி காசை அள்ளி எல்லாம் ஒரே சில்றையா இருக்கு எவ்வளவு தேரும் என்ன ஒரு நூறு இரநூறு ரூபாய் தேரும் இரநூறு ரூபாய் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும் இரு இரு வேற எவனா மாட்டானா பாப்போம் யாரோ வராங்க அமைதியா இருக்கு பிள்ளையாரப்பா இந்த வயசுல வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கேன் சென்னையில் யாரையும் தெரியாதுன்னு சொன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க அந்த தனியா அனுப்ப மாட்டாங்க அதனால சென்னையில் விநாயகர் ஒருத்தர் இருக்கான் அவன் வீட்டுல தங்கி வேலை தேடிக்கிறேன்ட்டு ஓம் பேரை சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன்

அப்ப குடு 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 பிளேருப்பா கை நிறைய காசு கட்டணும் குடுத்துட்டீங்க ஒரு வேலை குடுத்துட்டீனா அது போதுப்பா கண்ண மூடு எதுக்கு வேலை தரதா நீ வேலை தரதா நான் எத்தனை முறை வேணாலும் கண்ண மூடுவனே இந்த ஒரு தடவை மட்டும் கண்ண மூடு பிளேருப்பா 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 கடத்திருக்குவா

எல்லாரும் ரிசீவ் பண்ணிக்கங்க. ஆ ரிசீவ் பண்ணிக்கற சொல்லு. எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெளிமாநிலத்துல இருந்து வரவங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கறாங்க. ஏன் நம்மளால சம்பாதிக்க முடியல? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிச்சை எடுக்கறோம். கரெக்ட்டா சொன்னீங்க பக்கர். இந்த நிலை மாறணும். ஏன்னா நம்ம கிட்ட குப்பையை வாங்கி கோடி கோடியா அவங்க சம்பாதிக்கறானே இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கறதே இங்க வெளிமாநிலத்துல இருந்து வந்து சம்பாதிக்கறங்களே சேட்டுங்க ஆ இந்த சேட்டுகளோட சேட்டா நானும் சேட்டு வேஷம் போட்டு அவங்களோட கொஞ்ச காலம் பழகுனே. சேட்டு வேஷம் நீங்க

என் பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க சொல்லிட்டு எங்களை கடத்தி கொண்டு வந்துச்சு அவங்க அவங்ககிட்ட பணம் வாங்கி முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ண போற கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறீடா உன் பிள்ளை எல்லாம் பார்க்கல படிக்க அவன கேட்டுற நீ அவனே நம்பல இந்த மூஞ்செல்லாம் இருக்கு இவனை ஆள் கடத்துற மாதிரி தெரியல வேற எப்படி தெரியுது பாலா படத்துல மொட்டராஜேந்திரன் கேரக்டர் கைய உடைச்சு காலை உடைச்சு கண்ணை நொல்லையாக்கி பிச்சை எடுக்க விடுறான அந்த கேரக்டர் மாதிரி தெரியுது வாயில ஏதாவது வந்து போகுது இந்த பால் குடிய மூஞ்ச பார்த்தா அப்படியே தெரியுது நான் சொல்றேன் பார்த்தா கிட்னி திடற மாதிரி இருக்கு ஏற்கனவே ஒரு கிட்னியை கொடுத்து வந்திருப்பான் போல் அதான் யார பார்த்தாலும் கிட்னி திடுற மாதிரியே தெரியுது ஏன்டா அறிவு கெட்ட பெக்கர்ஸ் உங்க எல்லாரையும் ஒண்ணா இணைச்சு பெரிய கோடி சொல்ற ஆக்கணுங்கிறதா என்னுடைய பிளானு நீங்களா அதுக்கு சம்மதிக்க முடியுமா முடியாதா முடியாது முடியாதுன்னா அவளை வரையும் பட்டி போட்டு சாவடிச்சு போடுவேன் பரவாயில்லையா சரியா ஒத்துக்கிறோம் தமிழ்ல எங்களுக்கு பிடிச்ச வார்த்தைய கடைசியா ஒரு தடவை சொல்லி பாத்துக்கிறோம் பிடிச்ச வார்த்தையா மூஞ்ச பார்த்து விடுவோம் தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை பிச்சைடா எல்லாரும் சேர்ந்து கடுமையா உழைக்கிறோம் கோடிகளை தூக்குறோம்டா அப்ப எப்ப சார் போடுவீங்க சோறு அட பிச்சக்கற பைவுலியா எப்ப பாரு சோறு சோrnnிகிட்டு வாங்களா بدل சோத்தை திபா அதுக்கப்புறம் கோண எப்படி போயிட்டு இருக்கு வணக்கம் முதலாளி முதலாளி இதெல்லாம் காலாவதியான ஏன்னா மறந்து மாத்துறீங்க புதுசா அட்டையை மாதிரி லேபிள் ஓட்டி என்ன பண்ண போறோம் ரொம்ப கேள்வி கேட்குறீங்க என்ன படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன பண்ண பிச்சை எடுத்துட்டு இருந்தேன் முதலாளி ஏ பெங்களூர் லோன் வாங்கி படித்தேன் அதெல்லாம் திரும்ப கட்டானாமா இதெல்லாம் வக்கடையா பேசு டேய் என்னைக்காவது கவர்மெண்டை பார்த்து நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை கொடு அப்படின்னு நினைக்கா கேட்டிருக்கேன் அதான் கேட்கலாம் இருந்த முதலாளி அவங்களே நிதி பத்திலான்னு மத்திய கவர்மெண்ட்டை கெஞ்சிட்டு இருக்காங்க அதான் நாமளே பிச்சை எடுத்து லோனை கட்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கு ஆமாம் முதலாளி ம் பாரதேசி உரிமை எல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணுடா மூணு வேளை சோறு போட்டு தங்க இடம் கொடுத்து போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து இது மட்டும் இல்லாம இவ்வளவு லாபத்திலயும் ஷேர் கொடுக்கற என்கிட்ட கேள்வி கேப்பேனி இருந்தாலும் நான் சொல்றேன்டா இந்த பார் இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் வெளி மெடிக்கலுக்கு குடுக்கறது கிடையாது நாமளே சொந்தமா மெடிக்கல் ஆரம்பிச்சு சேல்ஸ் பண்ண போறோம் அதுக்கு முதல் கட்டமா செங்கல்பட்டுல ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஓபன் பண்ண போறோம் என்னைய மேனேஜர் பண்றோம் நீ ரொம்ப படிச்சிருக்க ரொம்ப பேசுற உன்னெல்லாம் அங்க விட்டாச்சுன்னா ஆபத்தாயிரும் சரியா நீ என் கூட இருக்கும்

ரவி என்ன முதல்ல ரவி ஆமா நீ என்கிட்ட எவ்வளவு வருஷமா வேலை பார்க்க இருபது வருஷமா வேலை பாக்குற முதலாளி இது வரைக்கும் உனக்கு ஏதாவது கேட்டிருக்கியா எனக்கு தேவையானதெல்லாம் நீங்களே செஞ்சிடுறீங்க அப்புறம் என்ன கேட்கறது முதலாளி சரி இன்னையில இருந்து இந்த பிரான்ச ஓம் பொறுப்புல ஒப்படைக்கிறேன் கணக்கு வழக்கு எல்லாம் கரெக்டா இருக்கணும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன் முதலாளி கணக்கு வழக்குல ஏதாவது பிரச்சனைனா உடம்புல உயிரே இருக்காது ஓகே ஐயோ முதலாளியே நான் செங்கல்பட்டு மேனேஜர் பேசுறேன் சொல்லுப்பா ரெண்டு மூணு நாளா போன் பண்ணிட்டு இருக்கேன் உனக்கு ஏதாவது சம்பளம் பாக்கி தரணுமா அதெல்லாம் இல்ல முதலாளி எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது அதான் முதலாளிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம்னு அதுக்கு அதுக்கு எங்கப்பா நேரம் இருக்குது நீங்க ஆசீர்வாதம் பண்ணா நாங்க நல்லா இருப்போம் முதலாளி மறுக்க கூடாது சரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துரு அங்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணி முதலாளி நீங்கிட்டு வந்திருக்கீங்க <speaking> <speaking> ஏன் கால தொட்டு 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 மண்ணை இன்னைக்கு நான் இவ பெரிய தொழில் அதிபராயிருக்கே அதுக்கு காரணம் இந்த இடம்தான் சரி சார் இந்த பேட்டி மூலமா எங்க நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அதாவது சென்னைக்கு நான் வரும்போது என்கிட்ட நம்பிக்கையை தவிர வேறு எதுவுமே கிடையாது அடுத்தவங்கக்கிட்ட கூலி வேலை செய்யக்கூடாதுன்னு சொந்தமாக ஏதாவது தொழிற்படணும்னு முடிவு பண்ணி இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தேன் இருபத்தி நாலு மணி நேரமும் நேரமும் காலமும் பார்க்காம கடினமாக உழைச்சேன் அந்த கடின உழைப்பு தான் என்னை இந்த இடத்துல கொண்டு உட்கார வச்சிருக்கு அதனால் உங்கள் நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க அப்போ தான் உலகம் உங்களை நம்பும் எப்போவுமே ஒரு விஷயத்த முடிவு பண்ணி அதுல ஜெயிக்கணுங்கிறதுக்காக கடுமையா உழைங்க உழைச்ச யாரும் போனதா சரித்திரமே கிடையாது வெற்றி கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வீட்டு வாசல் கதவை என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க குப்பைய வெளியில கொட்ட போற முன்னாடி அறிவு இல்ல

உனக்கு கூட தெரியாதா நம்ம வீட்டு குப்பை எல்லாம் வெளியே அள்ளி கொண்டு போட்டா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல நானும் உங்ககிட்ட குப்பை கொட்ட தான் வந்தேன் ஆனா இது வரைக்கும் ஒரு சின்ன குப்பை கூட நான் வெளியே கொட்டினது கிடையாது அப்படி கொட்டுறதா இருந்தா ஒன்னே தான் தூக்கி வெளிய கொட்டுவீங்க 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 நான் ஒன்னும் சும்மா ஒன்னும் வரல அஞ்சு கிலோ தங்கமும் ஐம்பது கிலோ வெள்ளியோட தான் வந்தேன் அப்ப எல்லாம் மகாலட்சுமின்னு சொல்லுவீங்க இப்ப நான் உங்களுக்கு குப்பை ஆயிட்டேனா ஏய் நான் எப்பவுமே குப்பையை தாண்டி மகாலட்சுமின்னு சொல்லுவேன் உட்காரு குப்பை உட்காரு மகாலட்சுமி முதலாளி முதலாளி யாரு

நடந்தா மாதிரி இருக்கா இவன் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம இருக்கா இதுல தொப்பி வேற தொப்பிய கழுது எப்படிடா அது ஒண்ணு இல்ல முதலாளியே அவன் குடும்பம் கொஞ்சம் வறுமையான குடும்பம் காசு கொஞ்சம் விட்டு எறிஞ்சேன் அதான் சிக்கிக்குச்சு அவ்வளவுதான் முதலாளி சொல்லுங்க முதலாளி மலக்குமா பொண்ணு வீட்டுல தானே வரதட்சணை கொடுப்பாங்க நீ எதுக்கு கொடுத்த முதலாளி அவங்க கிட்ட வாணக்கா குட்டி ஆன மாதிரி உன்ன நம்ம தர்மால கட்டிடுவாங்க நாம காசு செலவு பண்ணாதான் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை செலக்ட் பண்ண முடியும் புதுசா இருக்க கோடி கணக்கில் பணத்தை வச்சுட்டு என்ன பண்றது முதலாளி பெரிய விஞ்ஞானி இருப்பா முடுக என்னுடைய அறிவு கண்ணையே திறந்துட்டேப்பா எவ்வளவு பெரிய விஷயத்த சாதாரணமா சொல்லிட்ட இந்த மண்டக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயமா ஆமா அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு செலவு பண்ணேன் ஏன் கேக்குறீங்க

வாங்கிட்டே கேக்குறமா நீ என்ன முடிவு பண்ண போற பணத்துக்காக தான் இந்த ஆளே கட்டிக்கிட்ட அதை விட பணம் உங்ககிட்ட கிடைக்கும்னா இந்த ஆளு உங்க கூட வர நான் ரெடி அதுக்கு மூணு கண்டிஷன் இருக்கு ஒன்னு எனக்கு சொந்தமா வீடு வேணும் ரெண்டு என் தம்பிக்கு மெடிக்கல் சீட் வேணும் மூணு என் தங்கச்சி கல்யாண செலவெல்லாம் நீங்களே ஏத்துக்கணும் இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னா நானும் ஓகே தான் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது எல்லாம் ஓகே தான் உன் பேர் என்னமா யோகலட்சுமி யோகலட்சுமி உள்ள போ ஏய் ஹெல்மெட் பண்ண வெளிய போடா சொல்றார்ல போயா ஓ இதுக்கு வெயிட் பண்றியா வச்சு

நீ ஆதி லட்சுமி ஏறும் போதும் இறங்கும் மூச்சு வாங்கும் நீ கீழே இனிமேதான் இந்த வீட்ல அஷ்ட லட்சுமிகளே நடமாட போறாங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வந்துட்டாங்க கனவா நனவா ஆமா நீங்க ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னாங்களே இன்னும் எடுக்கலையா ஓ நீங்க ஷூட்டிங் குரூப்பா

அவன் நம்ம தயவு இல்லாம தொழில் செய்ய முடியாமா என்ன புதுசா நமக்கே பில் போட்டு என்ன சார் இதெல்லாம் நாளைக்கே ராய செய்யற கைது சார் நாளைக்கு இல்ல இன்னைக்கே கைது பண்ணி அவனும் அவனை கைது பண்ண போகும்போது சொல்ல ஆன் பண்ணுவீங்க அவன் ஐயா என் காது குளிரணும் மலாளி இருக்காங்க சார்

இருபது வருஷமும் உங்ககிட்ட வேலை பாத்துட்டு இருந்தேன் கிட்ட கணக்கு புடிங்க யோகலட்சுமி குடுத்தீங்க தெரியுமா உங்களுக்கு யோக லட்சுமி இருக்கா

இல்ல விடுமை என் வீடு வாசல் சொத்து சோகம் ஏன் என் பொண்டாட்டி கூட என்னை விட்டு போயிட்டா ஆனா என் யோகா நீ எனக்கு திரும்ப கிடைச்சினா இழந்த எல்லாமே எனக்கு திரும்ப கிடைக்குமா என்ன மறந்துடு மறந்துடனுமா மறக்க முடியுமாமா உனக்கு நான் மூணு கண்டிஷன் போட்டேன் அதெல்லாம் நிறைவேத்தாமா நீ ஜெயிலுக்கு போயிட்ட அதெல்லாம் நிறைவேத்துனது இவர்தான் இவரா யாரு ஆமா நான் எத பாத்துடி இவன் கூட வந்த நீ உன்னோட பெருசா போட்டு இருக்காருல பெருசா போட்டா முன்னாடி வந்துருவே நீ டேய் என்னை பெருசா போட்டு ஏ யோ லட்சுமி என்ன விட்டு

எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் சோழிய முடிச்சு என் பொண்டாட்டி தூக்க உறுப்பிடவே மாட்டாடவே மாட்டாடா மாட்டாடா இது யாரு வசனமாச்சு முதலாளி எப்படி முதலாளி இருக்கீங்க இருக்கீங்களா

கஷ்டலட்சுமி குட்டா நீங்களே யாரு நாங்களும் லட்சுமி தான் நீங்களும் லட்சுமியா நான் ஜோதி லட்சுமி கிடையாது கஷ்டலட்சுமி எல்லா